யாரை பற்றி நினைக்காதீங்க. என்னுடைய குலதெய்வமே அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு, அது காளி தேவியாக இருக்கலாம், பச்சையம்மனாக இருக்கலாம், கருமாரியம்மனாக இருக்கலாம், கருப்பண்ணசாமியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை எப்பவுமே காத்து ரட்சிக்கும் இல்லையா? அதனால் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சாலும் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை கும்பிட்ட பிறகு தான் மற்ற தெய்வங்களில் நம்ம கும்பிட ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அப்படி குலதெய்வத்தை என்ன எப்படி கும்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் நம்ம அம்மாவை பார்த்துட்டு வரணும். நிறைய கோவில்கள் இருக்கலாம், அதே அம்மன் பேரை வச்சு நம்ம ஊரை சுற்றி கூட ஆயிரம் கோயில்கள் இருக்கலாம். ஆனால் ஆயிரம் கோயில்கள் அப்படி அந்த அம்மாவுடைய பேர்லே இருந்தால் கூட நம்முடைய குலதெய்வம் எங்கே இருக்காங்களோ அங்கே போயிட்டு பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். எப்பவுமே மாதம் மாதம் போக முடியல அப்படின்னாலும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக.